ஃப்ளேம்ல அடிக்கக்கூடாது.
ஃப்ளேம்ல அடிக்கூடாது.
Base of the அதான் Base of the.
Point fire point point of. Time பண்ணி, டைம் பண்ணி கம்மி டைம் பண்ணி. இல்லை வேணாம், தள்ளு
இல்லை
கொஞ்சம் போதும், அதிகம் ம் ஓப்பன் பண்ணு, லைட்டாக ஓப்பன் பண்ணு.
வாங்கி வைங்க.
கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வந்து ரெகுலேட்டர் ஃபயர் ஆயிருச்சு, சரிங்களா? இப்போ டியூப்ல தான் நம்ம கையை வச்சு அணைச்சிடலாம். அப்போ ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் ஆகிடும், ஓகேங்களா? டியூபுங்கும் போது நம்ம ரெகுலேட்டரில் கை விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெகுலேட்டரே ஃபயர் ஆயிருச்சு. அப்போ என்ன பண்ணோம், இது மாதிரி நம்ம வீட்டில் பெட்ஷீட்டோ இல்லை காட்டன் லுங்கியோ ஏதோ ஒன்று நல்லா காட்டனாக இருக்கணும். மெயினாக வந்து நம்ம லுங்கி கட்டுற மெத்தட் மாதிரி தான் பண்ணு. பொறுமையாக எடுக்கணும். எடுக்கும் போது ஃபேஸ் கொஞ்சம் தள்ளி வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து திடீர்னு ஒரே ஃபயர் பால் உள்ளார உருவ இருந்தால் நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும், டப்புன்னு ஃபேஸில் அடிச்சிடும். இதெல்லாம் எப்போ எடுக்கலையும் நம்ம வெளியே போகிற மாதிரி பொசிஷன் தான் நிற்கணும். அதுக்கு நம்ம டக்கு தலையை தூக்கிக்கணும். அப்படி ஃபயர் பால் வந்தாலும் நம்ம அட்டாக் பண்ணாது, சரிங்களா? பார்த்து வைங்க. வாங்க, யாரும் ஒருத்தர் வாங்க. எல்லாம் பொறுமை பதறக்கூடாது, பொறுமை கட்டணும். சாயக்கூடாது, இதெல்லாம் பொறுமையாக அழகா அழகா. அவ்வளோதான். என்ன ஆகும், நம்மளால ஃபயர் பண்ண
சமையல் பண்ணா வாங்க வராத.
பொறுமையா நல்லா கை எல்லாம் வீசி. போதும் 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 போதும். அவ்வளோதான். பண்ணிட்டு கடைசியாக என்ன ஃபயர்னா ஃப்ளேம் அதிகமாகும். அதை அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், பொறுமையாக பெட்ஷீட் நினச்சி பொறுமையாக நின்று பொசிஷனாக போடணும். அப்போ என்ன நம்மளுக்கு பாதிப்பில் ஃபயர் பிளாங்கெட்டிங் மெத்தடில் புட் அவுட் ஆகிட்டோம். அதே மாதிரி ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி பொறுமையாக வச்சு பொறுமையாக லாக் பண்ணுறோம். அவ்வளோதான்.
इसमें एक और है ना, हवा के विपरीत जिस तरफ से।
பொறுமையாக நில்லுங்க, நிதானமாக போடணும்.
பார்த்தாமா பார்த்து பொறுமையா
கிட்ட போகாது.
இங்கே இங்கே நில்லுங்க, நில்லு நில்லு நில்லு, இங்கே நில்லுங்க.
காத்து இந்த பக்கம் இருக்கியாமா காத்து.
அதுதான் இங்கே நின்று இப்படி இப்படி ஓடு, அப்படி ஓடு, அவ்வளோதான். அதாவது ஃபயர் பாலுக்கு முன்னாடி போய்.